திருப்பாவை 23வது பாசுரம். மாரி மலை முழிஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்த்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கிப் புறப்பட்டு போதருமா போல நீ பூவைப்பூ வண்ணா உன் கோயில் நின்றிங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காதனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய் என்கிறார் ஆண்டாள். காயாம்பூ போன்ற வண்ணம் கொண்ட கண்ணன், அந்த கண்ணனை அழைத்து இந்த மழைக்காலத்தில் மலை குகையிலே தரையோடு தரையாக படுத்து உறங்கக்கூடிய அந்த சிறப்பு பொருந்திய சிங்கம் உறக்கம் சற்று தெளிந்த உடனே தீப்பொறி போன்ற கண்களை விழித்து அப்படியே பார்க்கிறது. அது படுத்து உறங்கும்போது அதன் உடலிலே இருந்த ரோமங்கள் எல்லாம் அப்படியே நெருக்கி அமிழ்ந்து அப்படியே அமுங்கி கடந்த அந்த ரோமங்கள் அப்படி சிங்கம் எழுந்த உடனே ரோமங்கள் நாலாபுறமும் சிலுப்பிக்கொண்டு எழுவதைப் போல தன் உடம்பை அசைத்து கொடுத்து உதறி கொண்டு சோம்பல் முறித்து கர்ஜனை செய்து முழங்கி வெளிப்பட்டு வரும். அதுபோல கண்ணா, நீ உன் இருப்பிடத்திலே இருந்து இந்த இடத்துக்கு அருளோடு வா. வந்து இந்த அழகு பொருந்திய சிறந்த சிம்மாசனத்தின் மீது அமர்ந்து கொள். பிறகு நாங்கள் என்ன காரியத்திற்காக உன்னை நாடி வந்திருக்கிறோம் என்பதை ஆராய்ந்து அருள் புரிவாயாக என்று ஆண்டாள் குறிப்பிடுகிறார். ஒரு சிங்கம் எப்படி தன்னை சார்ந்த அந்த கூட்டத்தை காப்பாற்றுகிறதோ, அந்த சிங்கத்தை பார்த்தாலே அச்சம் ஏற்படுமோ, அந்த மாதிரி கண்ணன் தன் குலத்தை காப்பதற்காக வந்தவன். அப்படிப்பட்ட கண்ணன் சிங்கத்தை போல சீறி எழுந்து வந்து அமர்ந்து எங்கள் குறைகளையெல்லாம் கேட்டு அருள் புரிய வேண்டும் என்று பெண்கள் வேண்டிக் கொள்வதைப் போல ஆண்டாள் இந்த பாசுரத்தை பாடுகிறார். அடுத்து திருப்பள்ளி எழுச்சி 3வது பாடல்.
கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருப்படுகின்றது விருப்பொடு நமக்கு தேவனற்செறிகழல் தாளினை காட்டாய் திருப்பெரும் துறையுறை சிவபெருமானே யாவரும் அறிவறியாய் எமக்கெளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்று மணிவாசகப் பெருமான் பாடுகிறார். திருப்பெருந்துறையிலே எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவபெருமான், திருப்பெரும் துறை உரை சிவபெருமான் இருக்கிறாரே, யாவரும் அறிவறியாய், எல்லாராலையும் அறிந்து கொள்ள முடியாது. ஏனென்றால் நான்முகனால் காண முடியவில்லை, திருமாலால் காண முடியவில்லை, மற்றும் நான் என்ற அகங்காரம் மமகாரம் என்று சொல்கிறார்களே, அப்படிப்பட்ட அகங்காரமும் மமகாரமும் இருக்கக்கூடிய யாராலும் காண முடியாது. ஆனால் உன் அடிமையாக இருக்கக்கூடிய சிவ தொண்டர்களாகிய எங்களுக்கு நீ எளியவனாக இருக்கிறாய், எளிவந்த பெருமானாக இருக்கிறாய், எம்மை விட்டு நீங்காதவனாக இருக்கிறாய். அப்படிப்பட்ட நீங்காத எங்கள் பெருமானே, கூவின பூங்குயில், மரத்திலே வாழும் குயில்கள் எல்லாம் கூவ ஆரம்பித்து விட்டன. குயில்கள்லாம் 3 மணிக்கே கூவ தொடங்கிவிடும். 3 மணியிலிருந்து குயில்கள் கூவ ஆரம்பிக்கும். அதை பற்றி குறிப்பிடும்போது என்ன சொல்கிறார்கள் என்றால், இந்த ஆண் குயில் தன்னுடைய பலத்தை பெண் குயிலுக்கு காட்டுவதற்காக 3 மணியிலிருந்தே கூவ ஆரம்பிக்கும் என்று சொல்கிறார்கள். அந்த மாதிரி மரத்திலே வாழும் குயில்கள் கூவ ஆரம்பித்து விட்டன. நிலத்திலே வாழும் கோழிகளும் கூவ தொடங்கிவிட்டன. அந்த குயில்கள் கூவிய பிறகு கோழிகள் எல்லாம் கூவ ஆரம்பித்து விட்டன. அடுத்து நீரில் இருக்கும் குருகுகள், தண்ணீரிலே இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய அந்த குருகுகள், அவைகளும் சத்தம் போட தொடங்கிவிட்டன. ஆக மொத்தம் பாருங்க, மரத்தில் இருக்கிறது கூவ ஆரம்பிச்சிட்டுது, நிலத்திலே இருக்கக்கூடிய கோழிகளும் கூவ ஆரம்பித்து விட்டது. சேவல்கள் தானே கூவுன்னு சொல்கிறோம், இங்கே கோழியும் கூவுகிறது அப்படின்னு அவர் குறிப்பிடுறாரு. அப்படின்னா அந்த வீட்டுக்குள்ளார இருக்கக்கூடிய கோழி கொஞ்சம் நேரம் கழித்து தான் கத்த ஆரம்பிக்கும், அதையும் அவர் குறிப்பிடுறாரு. அந்த மாதிரி எல்லாமே சத்தம் போட ஆரம்பிச்சிட்டுது. ஏன் எல்லாம் சத்தம் போட ஆரம்பிச்சது தெரியுமா? தோ சூரியன் வரப்போகிறான். சூரியன் வந்த உடனே என்ன ஆகும்? வெளிச்சம் வந்துவிடும். இப்படி வெளிச்சம் வந்துவிட்டால் என்ன நடக்கும்? நமக்கு வேண்டிய உணவை வேண்டிய வரைக்கும் நம்மால் உண்ண முடியும். அதற்காகத்தான் இவைகளெல்லாம் மிக ஆனந்தமாக கூவத் தொடங்குகின்றன. இன்னும் விண்மீன்களின் ஒளி மழுங்கிவிட்டது. ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து, அந்த ஒளி வரக்கூடிய அந்த நேரத்தில் தாரகைகள் எல்லாமே என்ன ஆயிடுச்சு? தாரகைனா நட்சத்திர கூட்டங்கள் ஒளி மழுங்கிவிட்டன. கோயிலிலே எம்பெருமானை பார்க்க வாருங்கள் என்று சங்குகள் இயம்புகின்றன. அங்கே சங்கு ஊதக்கூடியவர்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க? கோயில் திறந்தாகிவிட்டது என்பதை மற்றவர்களுக்கு உணர்த்துவதற்காக அவர்கள் சங்கு ஒலிகளை எழுப்பத் தொடங்கிவிட்டார்கள். இதோ இத்தனை சத்தமும் வந்து கொண்டே இருக்கிறது. நாங்களும் உன்னை நோக்கி மிக விருப்பத்தோடு உன் திருவருளை பருகுவதற்காக வந்திருக்கிறோம். மகாதேவா, உன் வீரக்கழலினை எங்களுக்கு காட்டி அருள் புரிவாயாக என்று மணிவாசகப் பெருமான் சிவபெருமானிடம் வேண்டிக் கொள்வதைப் போல நம்மை எல்லோரும் வேண்டிக் கொள்ள சொல்கிறார். நன்றி. வாழ்க. வாழ்த்துகள்.